தருமபுரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் எல்லையிலிருந்து அனுமன் தீர்த்த கிராமத்திலேருந்து ஏழு நாட்கள் பயணம் செய்து சந்திரகிரி வந்து சீனிவாச மங்காபுரத்துலேருந்து நடப்பயணம் செல்வதற்காக மீண்டும் அந்த வண்டியில் வந்து நடப்பயணம் வந்த யாத்திரைகள் வந்திருக்காங்க. இப்போ அவங்க சாமி கும்பிட போகிறாங்க, வாங்க பார்க்கலாம்.
கோவிந்தா.
சரணம் தேவா, உன் மலரடி பணிந்தேன், மனதினில் நினைந்தேன், சரணம் சரணம்.
கோவிந்தா. சத்தியலோக செல்ல பிரம்மனை பார்த்து பிரம்மதேவனாகப்பட்டவர் ராஜகுணம் படைத்தவன் என்று அவருக்கு மூஞ்சி முகம் இல்லாமல் அவர் கோயில் இல்லாமல் செய்து வரம் கொடுத்தானே குருபரமசியானவர் கோவிந்தா. அப்போது வெள்ளிங்கிரிக்கு சென்று சிவபெருமான பார்க்க தில்லையிலே நடினமாடி கொண்டு இருக்கின்ற போது திருமணத்தோடாத அப்ப உள்ள செல்லும் போது கோபம் வந்து சூளத்தெடுத்து குத்த வந்தானே கோவிந்தா. அவன் மூர்க்கமான மூர்க்கமான தேவன் என்று அவருக்கு சாபத்தை கொடுத்து மூஞ்சி முகம் தெரியாதவர்கள் கொலை கல்ல வச்சு குத்துவாள் என்று சாபம் கொடுத்தாரே கோவிந்தா. அப்போது பகவானை பார்ப்பதற்கு கோவிந்தா கோவிந்தா வைகுந்தம் வருகிறாரே கோவிந்தா. அந்த குருபரமேசி வருவதை பார்த்தாரே கோவிந்தா கோவிந்தா. திருப்பாற்கடலே பாம்பன் மேல் பள்ளி கொண்டு படுத்து சயனமாய்க் கொண்டு அன்னலட்சுமி அமிர்தலட்சுமி தனலட்சுமி தானிய லட்சுமி ஆகப்பட்டவளுக்கு அண்ட ரெண்ட கோபமாகி இறங்கி கீழே நின்னாலே கோவிந்தா. ரகுராமன் மாயவனை பார்த்து கோவிந்தா அவருக்கு கோபமே வந்து விட்டது கோவிந்தா. கூப்பிட்டு அப்பா வீட்டுக்கு கோசின்னு சென்று விட்டாலே கோவிந்தா. லட்சுமி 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 என்று கானகத்திலே சென்று ரகுராமா மாயவனாகப்பட்டவன் அமர்ந்து தான் இருந்தாரே கோவிந்தா. அவர் தவத்தில் இருக்கும் போது கோவிந்தா இரண்டு கண்களையும் மூடி தவம் செய்து கொண்டிருந்தாரே கோவிந்தா. அந்த வார்த்தையை கேட்டு கோவிந்தா அங்க பார்க்கின்ற போது கோவிந்தா பயப்பட வேண்டாம் ரிஷிகளே, நான் எங்க அப்போது நாரத முனிவரான ஒரு ஓட்ட ஓட்டமா ஓடி வந்து அங்க நின்ற உடனே தேவகுணம் படைச்ச அர்ஜுனனுக்கு மாயவனாகப்பட்டவன் எப்படி ரதம் ஓட்டுகிறாரோ அது போல உட்கார்ந்து ரதம் ஓட்டி வரும் ராஜாவும் மணியும் அவர் குடும்பத்திலே அண்ணன் தம்பி ஹரிராமரும் அக்கா
எல்லாமே அனைவரும் நிறைய கொடுத்துக்கிறாங்க.
ஹரிஹரி நாராயணா, இங்க வந்திருக்கும் மக்கள் எல்லாம் தர்மம் அளித்தார்.
திருமலை வாசா சரணம், ஸ்ரீ வெங்கடேசா சரணம்.
கொடுத்தாலும் இப்போ பவுனை கொண்டு கொடுத்தாலும் எங்களுக்கு ஏற்காது. பகவானுக்கு கொண்டு கொடுத்தாலும் அவர் ஏழான அரிசின்னா சாப்பாடு அப்படி கொடுத்தீன்னா உனக்கு முத்து மோசம் என்று சொல்லி மாயவன் சொல்ல அது பேசி கேட்டு திருகுண்டனாக போய் இருந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அளித்தார்கள். அது யாருடைய வார்த்தை கேட்டு? பகவானுடைய வார்த்தை கேட்டு, இந்த பகவானுடைய வார்த்தை கேட்டு அதனால அவருக்கு அன்னதானம் அளித்த குடும்பம் அந்த தம்பி ஹரிராமர் போல, அக்கா தங்க சீதாலட்சுமி போல எந்த முகம் போனாலும் தங்க முகமா இருந்து முகம் கூட துணை இருந்து பாதுகாக்க வேணும் என்று கோவிந்தா
மருகாஞ்சானம் கொடுக்க மருகாஞ்சானம் மலை போல் வளர்ந்து
கோவிந்தா மருத்துவம் தவறாமல் அதாவது சேலம் சென்று இந்த உண்டிகையை தயார் செய்து அங்கிருந்து கொண்டு வந்து அந்த உத்தரவு பிரகாரம் அதாவது ஸ்ரீரங்கனும் நந்தகோபாலும் தவறாமல் சிரசி மேல் வைத்து அதை சேர்த்து வந்து பகவானிடம் செலுத்த அவர்களுக்கு கால்கை நோவில்லாமல் அன்னைக்கு நம்ம ஹரிராமர் போல அக்கா தங்கா சீதாலட்சுமி போல பகவான் துணை வர வேணும் என்றும் கை கொடுக்க வேணும் என்றும் கை இழுக்காத கோயிந்தா ரகுராமா கூட துணை இருந்து பாண்டவரை கார்க்கிறன்னு என்ன அவங்க பக்கம் எல்லாம் அந்த மக்கள் எல்லாம் கை விட்டுட்ட அப்படி கையை விடக்கூடாது, அவங்க குடும்பத்தை நல்லா காக்க வேணும் என்று வாழ்த்தி வரங்குடு. பக்கத்துணை நீரு பாதுகாக்க வேணும், கூட வரக்கூடிய அவரு வேணும். அது மட்டுமில்ல, ஊருக்கு ஒன்று நாரிமட்டி ஊருக்கு ஒன்று அவர் உழைப்புக்கு அவர் குடும்பத்தை வாழ வாழ பல்லாண்டு பல்லாண்டு வாழ்த்த வேணும் கோவிந்தா. அது மட்டுமில்ல, இந்த வேலு தமிழ் செய்யக்கூடியவனே அவனு பக்கத்துணை இருந்து மக்க சம்பத்து, மருமக்க சம்பத்து, பிள்ளைங்க சம்பத்து அனைவரையும் வந்து பாதுகாத்து ரசிக்க வேணும் கோவிந்தா. அது மட்டுமில்ல, வெங்கடேசன் அவன் மட்டுமில்ல, கூட துணை இருந்து பகவான் பேர சொல்லி மக்களை அழைத்து வந்து குருவாக நின்று பூஜை செய்து வராரே, அவரையும் காத்து அவர் குடும்பத்தை மக்க சம்பத்து, மருமக்க சம்பத்து, பிள்ளைங்க சம்பத்து, பேரமார் சம்பத்து, ஆனந்த பெருமை அனைவரையும் காத்து பாதுகாக்க வேணும் ஐயா. அது மட்டுமில்ல, பழனிசாமி அவரு பத்திரிகை நிருபரு அவர் என்ன செய்யறா தெரியுமா? ஒரு வரி தவறாமல் எங்க வந்து அவர் எடுத்து வெளிப்பட செய்ய அவர் குடும்பமும் மக்க சம்பத்தும் மருமக்க சம்பத்தும் பிள்ளைங்க சம்பத்தும் பேரமார் சம்பத்தும் ஆனந்த பெருமை ஆசார சம்பத்து பக்கத்துணை இருந்து நீ பாதுகாக்க வேண்டும் என்று மாயவனை வேண்டுகிறேன். கோவிந்தா. அர்ஜுனனுக்கு மாயவனாகப்பட்டவன் எப்படி ரதம் ஓட்டுகிறாரோ அது போல உட்கார்ந்து ரதம் ஓட்டி வரும் ராஜாவும் மணியும் அவர் குடும்பத்திலே அண்ணன் தம்பி ஹரிராமரும் அக்கா
எல்லாமே அனைவரும் நிறைய கொடுத்துக்கிறாங்க.
அருகை நாராயணா இங்க வந்திருக்கும் மக்கள் எல்லாம் தர்மம் அளித்தார். கொடுத்தாலும் இப்போ அவனுக்கு கொண்டு கொடுத்தாலும் எங்களுக்கு ஏற்காது. பகவானுக்கு கொண்டு கொடுத்தாலும் அவன் ஏதான அரிசின்னா சாப்பாடு அப்படி கொடுத்தீன்னா உனக்கு முத்து மோசம் என்று சொல்லி மாயவன் சொல்ல அது பேசி கேட்டு திருதுண்டனாக போய் இருந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அளித்தார்கள். அது யாருடைய வார்த்தை கேட்டு? பகவானுடைய வார்த்தை கேட்டு, இந்த பகவானுடைய வார்த்தை கேட்டு. அதனால அவருக்கு அன்னதானம் அளித்த குடும்பம் அண்ணன் தம்பி ஹரிராமர் போல, அக்கா தங்கா சீதாலட்சுமி போல எந்த முகம் போனாலும் தங்க முகமா இருந்து முகம் கூட துணை இருந்து பாதுகாக்க வேணும் என்று கோவிந்தா
மறுக்காஞ்சானம் கொடுக்க மறுக்காஞ்சானம் மலை போல் வளர்ந்து
கோவிந்தா மருத்துவம் தவறாமல் அதாவது சேலம் சென்று இந்த உண்டையை தயார் செய்து அங்கிருந்து கொண்டு வந்து அந்த உத்தரவு பிரகாரம் அதாவது ஸ்ரீரங்கனும் நந்தகோபாலும் தவறாமல் சிரசி மேல் வச்சு அதை சேர்த்து வந்து பகவானிடம் செலுத்த அவர்களுக்கு கால்கை நோவில்லாமல் அன்னி நம்ம ஹரிராமர் போல அக்கா தங்க சீதாலட்சுமி போல பகவான் துணை வர வேணும் என்றும் கை கொடுக்க வேணும் என்றும் கை இழுக்காத கோயிந்தா ரகுராமா கூட துணை இருந்து பாண்டவரை நின்னு அவங்க பக்கம் எல்லாம் அந்த மக்கள் எல்லாம் கை விட்டுட்ட, அப்படி கையை விடக்கூடாது, அவங்க குடும்பத்தை நல்லா காக்க வேணும் என்று வாழ்த்தி வரங்குடு. பக்கத்துணை நீயரு பாதுகாக்க வேணும், கூட வரக்கூடிய அவரு வேணும். அது மட்டுமில்ல, ஊருக்கு ஒன்று நாரிமட்டி ஊருக்கு ஒன்று அவர் உழைப்புக்கு அவர் குடும்பத்தை வாழ வாழ பல்லாண்டு பல்லாண்டு வாழ்த்த வேணும் கோவிந்தா. அது மட்டுமில்ல, இந்த வேலு தமிழ் செய்யக்கூடியவனே அவனு பக்கத்துணை இருந்து மக்க சம்பத்து, மருமக்க சம்பத்து, பிள்ளைங்க சம்பத்து அனைவரையும் வந்து பாதுகாத்து ரசிக்க வேணும் கோவிந்தா. அது மட்டுமில்ல, வெங்கடேசன் அவ மட்டுமில்ல, கூட துணை இருந்து பகவான் பேர சொல்லி மக்களை அழைத்து வந்து குருவாக நின்று இந்த பூஜை செய்து வராரே, அவரையும் காத்து அவர் குடும்பத்தை மக்க சம்பத்து, மருமக்க சம்பத்து, பிள்ளைங்க சம்பத்து, பேரமார் சம்பத்து, ஆனந்த பெருமை அனைவரையும் காத்து பாதுகாக்க வேணும் ஐயா. அது மட்டுமில்ல, பழனிசாமி அவரு பத்திரிகை நிருபரு, அவர் என்ன செய்யறா தெரியுமா? ஒரு வரி தவறாமல் எங்க வந்து அவர் எடுத்து வெளிப்பட செய்ய அவர் குடும்பமும் மக்க சம்பத்தும் மருமக்க சம்பத்தும் பிள்ளைங்க சம்பத்தும் பேரமார் சம்பத்தும் ஆனந்த பெருமை ஆசார சம்பத்து பக்கத்துணை இருந்து நீ பாதுகாக்க வேண்டும் என்று மாயவனை வேண்டுகிறேன் கோவிந்தா.
தட்டு பிரித்து கொடு தம்பி. பக்தர்களெல்லாம் லேட்டாக சாப்பிடலாம், வந்தவங்களுக்கு சோறை போடுங்க முதல்ல. ஊருக்கு
வந்தவங்களுக்கு முன்ன சோறு போட்டு திருப்தியா சாப்பிடுங்க.
சீக்கிரமாக போய் மலை இறங்க, நாங்கள் பின்னாடி வந்து இருக்கிறோம் அதையும் சொல்லிடு. ஐயா, இது எங்கேருந்து வரீங்க, எத்தனாவது ஆண்டு?
தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் குமாரம்பட்டி, நாரியம்பட்டி, சந்திராபுரம், அனுமன் தீர்த்தம், காட்டேரி இதுக்கு உள்பட்ட பஞ்சாயத்துக்கு உள்பட்ட யாவற்றமான பேர்களும் இப்போது நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி எட்டாவது வருடமாக நான் இந்த மலைக்கு பாத யாத்திரை வந்து கொண்டு இருக்கின்றோம்.
வருடமாக
நடப்பயணங்களே தானா?
நடப்பயணம்.
எத்தனை நாள் நடந்து வந்திருக்கீங்க?
இது ஆறாவது நாள்.
ஆறாவது நாள்.
ஆமாம்,
சனி ஒன்று, ஞாயிறு ரெண்டு, திங்கள் மூணு, செவ்வாய் நாலு, புதன் அஞ்சு, வியாழன் அன்னைக்கு ஆறு நாள்.
ஆறாவது நாள் நடை.
ஆறாவது நாள் வியாழக்கிழமை ரெண்டு மணிக்கு மலை ஏறிடுவோம்.
மலை ஏறிடுவீங்க. சரி, இங்கே வந்துட்டு போகிறதுனால நன்மைகளும் இங்கே வந்திருக்கிற பக்தர்களுடைய அனுகிரகமும் அப்போ பெருமானுடைய அனுகிரகமும் பெற்றீங்க எவ்வளோ பேர்?
அது பெற்றவங்க சுமார் இதில் ஒரு முக்கால் பாகம் பேர்கள் அனுகூலம் பெற்றிருப்பார்கள்.
சுமார் ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் இது பயனடைகிறாங்க. அந்த வெற்றி கொடுக்குறாரு அந்த பெருமாள் அப்பை. அந்த நம்பி வராங்க ஜனங்க. அவங்களுக்கு எந்த ஒரு நல்லதே செஞ்சு வர்றாரு. கோவிந்தா கோவிந்தா.
ஓ.
డబుల్ అంతే కైంది. ఆడికి ఎంత స్లోప్ ఉంది చూడు, ఆడికి ఈడికి ఎగ్జామ్ ఉంటుంది.
వివో అన్న వివో. అమ్మా అమ్మా మే దేఖ్ పోర్ట్రేట్ కొని దేఖ్ లేతా. వచ్చింది ఇక్కడికి వ్యూ దాకా వచ్చింది. అది ఇక్కడ ఏదో ఇట్లా ఇస్తున్నాను కదా ఇది.
మఖానా లణుతో అప్పన వణారు.
క్యా?
ఆ, గడుగుతున్నాం.
இல்லை என்று சொன்ன பின்பும் இன்றியமையாது. தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது. வீர சைவர்கள் முன்னால் எங்கள் ஈர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான், சீனிவாசன் சே இந்த விஷ்ணுதான்.